ஆராதனா அன்று சீக்கிரமாகவே வேலைக்கு வந்து விட்டிருந்தாள். வீட்டிலும் சமையல் வேலையும் முடியவில்லை. அத்துடன் காலையில் எதுவும் சாப்பிடாத வயிறு வேறு கொதித்து கொண்டிருந்தது. கேன்டீனுக்கு போய் காஃபி குடித்துவிட்டு வரலாம் என யோசித்தாள். ஆர்வத்தோடோ அல்லது ஆர்வமின்றியோ எல்லோரும் தத்தம் வேலையை பார்த்து கொண்டிருக்கையில் நான் மட்டும் எழுந்து ஒரு சலனத்தை ஏற்படுத்துவதா என்று நினைக்க ஆராதனாவுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. எனவே உடன் பணிபுரியும் தோழி யாரையாவது கூட்டிக் கொண்டு போகலாம் என பார்வையை அவள் சுற்றி முற்றிலும் பார்த்தாள். புதிதாக வேலை செய்த சங்கரியைத் தவிர மற்ற எல்லாரும் வேலையில் ஆழ்ந்திருந்தனர். சங்கரி இவளை பார்த்து புன்னகைத்தாள். என்னக்கா, எங்க கேன்டீனுக்கு போகணுமா? என்ன பார்க்குறீங்க என்று கேட்டாள். ஆமாம், காஃபி சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கிறேன். கேன்டீனுக்கு போகணும், நீங்களும் கூட வரீங்களா என்று கேட்டாள். ஆ ஓகேக்கா, வரேன் என்று கூறினாள் சங்கரி. ஆராதனாவுக்கு பெரியவர்களோ சிறியவர்களோ அவர்களை நீங்க வாங்க போட்டு கூப்பிடுவதுதான் பழக்கம். நீ வா, போடி வாடி என்றெல்லாம் கூப்பிடுவது ஆராதனாவுக்கு பிடிக்காத ஒரு செயல். ஒரு சில சமயங்களில் தன் வயதை ஒத்தவர்களே இவளை ஆன்ட்டி என்று கூப்பிடுவார்கள். அதை கூட பக்குவத்தோடு தான் அணுகுவாள் ஆராதனா. அவர்களிடம் மல்லுக்கெல்லாம் நிற்க மாட்டாள். எப்படியாவது கூப்பிட்டு கொண்டு போகட்டும் என்று விட்டு விடுவாள் அவள். பசி வயிற்றை கிள்ள அவசரமாக கேன்டீனுக்கு புறப்பட்டாள் ஆராதனா. உடன் சங்கரியும் வந்தாள். கேன்டீனில் அதிக அளவு கூட்டமாயிருந்தது. சங்கரி விஷயதாரி. பல்வேறு இலக்கிய அரசியல் நாட்டு நடப்புகளையும் தெரிந்து வைத்திருந்தாள். எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளக்கூடிய இடத்தில்தான் அவள் ஏற்கனவே வேலை பார்த்தாள் போலிருக்கிறது. சங்கரியோடு பேசிக்கொண்டிருந்தால் பொழுது பறந்துவிடும் போலிருக்கிறது. சங்கரியும் ஆராதனாவும் பல்வேறு விஷயங்களையும் பேசியவாறு காஃபி குடித்தனர். இடையில் இன்னும் சிலரும் வந்து கலந்து கொண்டனர். அவர்கள் வேலையை முடித்துவிட்டு காஃபிக்காக கேன்டீனுக்கு வந்துவிட்டனர் அவர்களும். காஃபி குடித்து முடித்தவுடன் ஆராதனா பில் பே பண்ணலாம் என்று தன்னுடைய மொபைலுடன் கவுண்டருக்கு சென்றாள். இல்லை இல்லைக்கா, நான் பே பண்ணிடுறேன் என்றாள் சங்கரி. இல்லைம்மா வேணாம், நான் பே பண்ணிக்கிறேன், எனக்கான பில் நான் பே பண்ணிக்கிறேன் என்றாள். இல்லைக்கா நான் பே பண்ணிடுறேன் என்று வலுக்கட்டாயமாக காசை அந்த கேஷ் கவுண்டரில் திணித்தாள் சங்கரி. சரி, வேறு எப்போதாவது சேர்ந்து சாப்பிடும்போது இதை சரிக்கட்டி விடலாம் என்று நினைத்து விட்டுவிட்டாள் ஆராதனா. இன்று லஞ்ச் கொண்டு வந்தீங்களாக்கா என்று சங்கரி கேட்டாள். இல்லை, இன்னைக்கு சமையல் செஞ்சுட்டு இருந்தாங்க, லேட் ஆயிடுச்சு, அதனால் லஞ்சு கொண்டு வராம தான் வந்துட்டேன் என்று ஆராதனா விளக்கமாக கூறினாள்.
அப்படியாக்கா, இன்னைக்கு லஞ்ச் டைமில் நம்ம ரெண்டு பேருமே சாப்பிட போகலாம் ஹோட்டலுக்கு என்றாள். மறுப்பு சொல்லாமல் சரி என்று தலையசைத்து வைத்தாள் ஆராதனா. அருகிலேயே அடையார் ஆனந்த பவன் ஹோட்டல் உள்ளது. அங்கு சென்று இருவரும் சாப்பிட்டு முடித்தனர். சாப்பிட்டு முடித்தவுடன் பில் தொகையை தான் பே பண்ணி விடலாம் என்று நினைத்தாள் ஆராதனா. ஆனால் முந்திக் கொண்டு சங்கரி அவளே இந்த தடவையும் பில்லை தானே செட்டில் செய்து ஆராதனாவுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டாள். அடுத்த நாள் காலை லிஃப்டில் காத்திருந்தாள் ஆராதனா. லிஃப்ட்டும் வந்து நின்றது. உடன் பணிபுரியும் கார்த்திகா வந்து நின்றாள். அவளும் லிஃப்டில் உடன் ஏறினாள். என்ன நேற்று காஃபி டிஃபன் வெளியில சாப்பிட்டீங்க போல என்றாள். ஆமா என்றாள் ஆராதனா. பில்லு கூட சங்கரி தான் பே பண்ணாங்க போல இருக்கு என்றாள். ஆராதனா அதிர்ந்து நின்றாள். இது எப்படி இவளுக்கு தெரியும் என்று அதிர்ச்சிதான் அது. ஆராதனாவுக்கு அன்றும் டீ குடிக்க வேண்டும் போல் இருந்தது. கேன்டீனுக்கு செல்ல வேண்டும் என மனதுக்குள் நினைத்து கொண்டாள் ஆராதனா. சங்கரி தானாக வழியே வந்து காஃபி குடிக்க போலாமாக்கா என்றாள். இல்ல இல்ல, எனக்கு காஃபி குடிக்கணும் போலெல்லாம் தோணலை, நீங்க போய் குடிச்சிட்டு வாங்க என்று கூறிவிட்டாள் ஆராதனா. அடுத்த நாள் சங்கரியின் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை எளிமையாக ஏற்பாடு செய்திருந்தனர் வேலை செய்யும் இடத்தில். அதற்கு ஆராதனா தான் சாப்பிட்ட தொகைக்கும் ஒரு பத்து மடங்கு அதிகமாக ஒரு கிஃப்டை வாங்கி பிரசன்ட் பண்ணிவிட்டாள் சங்கரிக்கு. இன்று சங்கரி லஞ்ச் கொண்டு வரவில்லை போலிருக்கிறது. அதனால் வேறொரு தோழியை லஞ்சுக்கு கூப்பிட்டு கொண்டிருந்தாள் சங்கரி. அவளும் வருவதாக மகிழ்ச்சியுடன் அவளுடன் சென்று கொண்டிருந்தாள். நாளைக்கு இந்த விஷயத்தை யாராரிடம் டமாரம் அடிப்பாளோ இவள் என்று எண்ணிக்கொண்டு ஆராதனா மனதுக்குள் சிரித்து கொண்டு இவள் சகவாசம் அதிகம் நமக்கு வேண்டாம் என்ற முடிவுடன் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். அனுபவங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பாடங்களை தந்து கொண்டுதானே இருக்கின்றன. அந்த அனுபவம் தந்த பாடத்தில் ஆராதனா தன் வாழ்க்கையை செதுக்கிக் கொண்டு தன் பயணத்தை தொடர்கிறாள். முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.